அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலில் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேருக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த மாரீஸ்வரி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே சொந்த தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறகு போகிறாங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்க தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ள போவோம். மாரீஸ்வரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, நடக்க நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டாக தாங்க உங்கள் சம்பவங்கள்லாம் நடக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, நடக்கிறத வந்து ஒரு பக்குவமாக ஏற்றுக்கிடணும். ரெண்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் மற்றவங்க கூட கம்பேர் பண்ணி ஒரு வழி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. மூணாவது பாயிண்ட், ஈகோ குணம் அதிகமாக இருக்கும். நாலாவது பாயிண்ட், எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட், அப்பாவளி சொந்தக்காரங்களால் எந்த சப்போர்ட்டும் எந்த ஒரு உதவியும் இருக்காது. ஆறாவது பாயிண்ட், அப்பா வழி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பா வழியில் விபத்து மூலமாகவோ தற்கொலை செஞ்சோ துர்மரணம் அடைஞ்சவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. எட்டாவது பாயிண்ட், அப்பா வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தத பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. அவசியம் இந்த இதுக்கு பரிகாரம் செய்யணும். சொந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. ஒன்பதாவது பாயிண்ட், சிரிச்ச முகமாக இருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட், நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. 11வது பாயிண்ட், அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சிங்க நம்பிட மாட்டீங்க. 12வது பாயிண்ட், படிக்கிற காலத்தில் படிப்பில் ஃபெயிலாகி படிக்கிறதோ அரியர் போட்டால் படிச்சிருப்பீங்க. 13வது பாயிண்ட், அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 14வது பாயிண்ட், தைரியசாலியாக இருப்பீங்க. 15வது பாயிண்ட், அவசர புத்தி உண்டு. 16வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து 2 பெயர் இருக்குங்க, வச்ச பேர் ஒன்று கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். 17வது பாயிண்ட், அம்மாவுக்கு வந்து திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 18வது பாயிண்ட், அப்பாவுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகள் இருக்கும் அல்லது ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். 19வது பாயிண்ட், தம்பி தங்கச்சி மேலே அதிகமான பாசம் வச்சிருப்பீங்க, அதற்கு மாறாக அவர்களால் உங்களுக்கு ஏமாற்றமே ஏற்படும். 20வது பாயிண்ட், சாஸ்திரத்தில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 21வது பாயிண்ட், அலைச்சல் விரும்பியா இருப்பீங்க. 22வது பாயிண்ட், ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்கள்கிட்ட இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 23வது பாயிண்ட், வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 24வது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. 25வது பாயிண்ட், 25 வயசுல ஒரு கண்டத்துலேருந்து தப்பிச்சிருப்பீங்க. 26வது பாயிண்ட், அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. 27வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், அம்மா மேலே வெறுப்புகளும் அம்மாவுடைய கோபம் சாபங்களை வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டு பெற்ற தாயோடைய சாபத்தை வாங்கக்கூடாது, கவனமாக இருக்கணுங்க. 29வது பாயிண்ட், எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 30வது point, Aadhaar card, voter ID இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க.
31வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்குங்க. 32வது பாயிண்ட் இடம் வீடு சொத்து சம்பந்தமான ஒரு வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 33வது பாயிண்ட் நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டியே யூகிக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 34வது பாயிண்ட் கண் திருஷ்டி உங்கள் மேலே அதிகமாக இருக்குங்க. ஸோ திருஷ்டி சுத்தி போடுவது நல்லது. 35வது பாயிண்ட் அப்பா மேலே அதிகமான பாசமும் பாசத்தையும் கடந்த பக்தி உங்களுக்கு உண்டுங்க. 36வது பாயிண்ட் அப்பா குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 37வது பாயிண்ட் அப்பா குடும்பம் வந்து குலதெய்வம் போக ஒரு அம்மனை விரும்பி வழிபட்டு வந்திருப்பாங்க. அந்த அம்மனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குங்க. 38வது பாயிண்ட் உட்கார இடத்துல பயில்சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட் அம்மா மேலே அம்மா வழி உறவினர்களையும் வெறுப்பீங்க. 40வது பாயிண்ட் ஒரு அம்மனை ரொம்ப விரும்பி கும்பிடுவீங்க. 41வது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். 42வது பாயிண்ட் சொந்த ஜாதியை விட வேறு ஜாதி வேறு மத ஃப்ரெண்ட்ஸுகள் தான் உங்களுக்கு அதிகமாக உதவுவாங்க. 43வது பாயிண்ட் காது மூக்கு தொண்டை பிரச்சனை ENT problem உண்டு. 44வது பாயிண்ட் சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 45வது பாயிண்ட் தாய்மாமா மற்றும் மாமனார் உறவு பகையாகும். 46வது பாயிண்ட் தூக்கம் சரியாய் வராது. 47வது பாயிண்ட் நைட்டில் தூங்குறப்போ லைட்டை போட்டாலே முழிப்பு வந்துடும் உங்களுக்கு. 48வது பாயிண்ட் கன்னி உண்டுங்க உங்க குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தை உங்களுக்கோ அல்லது உங்கள் அப்பாவுக்கோ அல்லது உங்கள் தாத்தாவுக்கோ கண்டிப்பாக குறைஞ்ச வயசில் பெண் குழந்தை இறந்து போயிருக்கும். அதுக்கு தெய்வங்க, அதை வழிபடணுங்க. கன்னி தெய்வதை வழிபாட்டு முறைகள் A to Z அப்படிங்கிற ஒரு புத்தகமே போட்டிருக்கிறேன். டெலிகிராமில் தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவேன். அந்த புத்தகத்தின்படி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக கன்னியோட அருள் பெறலாம். 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. இதுக்கு உண்டான சிம்டம் சொல்லி தான் நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலை அடிபடுறது, கால் வலி, கால் உளைச்சல்கள் இருக்குங்க. நைட்டில் சரியாக தூக்கம் வராதுங்க. லேட்டாக தான் தூங்குவீங்க. தூக்கத்தில் வந்து அப்படியே தூங்கினாலும் டிஸ்டர்பன்ஸுக்கு தூக்கமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. எவ்வளோ பணம் வந்தாலும் சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. ஸோ இதெல்லாம் அந்த சேமிக்குண்டான அறிகுறிகள். கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அல்லது என் மேலே நம்பிக்கை வச்சு நான் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 3 மாதத்தில் நல்ல மாற்றம் உங்களுக்கே தெரியுங்க. அந்த செய்வனைக்கு நிவர்த்தி செஞ்சால் மட்டும்தாங்க உங்களால் முன்னேற முடியும். கட்டாயம் இதை நிவர்த்தி செய்யணும். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்காள பரமேஸ்வரி தாய் தாங்க. இத்துடன் மாரீஸ்வரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னு நாங்கள் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.